உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னராகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ் மீட்பு அதிகாரிகள், டெலிமார்க்கெட்டிங்க்கு ஆட்கள் தேவை. உங்களுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறேன். ஒன்று வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி ப்ளஸ் இன்சென்டிவ் ஊக்கத்தொகை உண்டு. இல்லைன்னா லாபத்தில் பங்கு வேணும், கமிஷன் பேசிஸ்லாம் அதுவும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஆஃபர் இருக்குது. இதில் நீங்கள் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடனே பணம் செலுத்தல், இதெல்லாம் வந்து நம்மளுடைய நமது கம் நிறுவனத்தின் சேவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன். இதுதாங்க அந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வந்திருக்குல்ல, இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. இதை வந்து நீங்கள் நினைச்சலாம் கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கிடலாம், தேவைப்பட்டால் வணிக சொத்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வீடாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. நல்ல நீளம் அகலம் வந்து நல்லா இருக்குங்க. நான் கீழே இந்த அந்த வீடு தான், அதாங்க தனி வீடுங்க. எ எது ஏலத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா தனி வீடு. நீங்கள் அதை வணிக அல்லது குடியிருப்பு நோக்கத்திற்காக பயன்படுத்தலாம். அரும்பாக்கம் சென்னையில் இருக்குது. நிலப்பரப்பு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு சதுரடி, அரை கிரவுண்டுக்கு மேலே இருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி இரநூறு சதுரடி, அதாவது சின்ன கொட்டாய் மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல விலை வந்து ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபாங்க. ஐயா நீங்களே பாருங்கள், அதாவது அந்த லேண்டுக்கு தான் அவங்க மதிப்பு போட்டிருக்காங்க. ஸோ அரை கிரவுண்டுக்கு மேலே இருக்குது, அது ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா. எனக்கு தெரிஞ்சு நல்ல ப்ரைஸ் இது. ஏழாம் தேதி பத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தனி வீடு. நீங்கள் அதை வணிக அல்லது குடியிருப்பு நோக்கத்திற்காக பயன்படுத்தலாம். அரும்பாக்கம் சென்னை. நிலப்பரப்பு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு சதுரடி.
கட்டப்பட்ட பகுதி இரநூறு சதுரடி தோ தோராயமாக. சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை ஒன்று ஒரு கோடியே முப்பது லட்சம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா லேண்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நீங்கள் லேண்டு தான் விலை கொடுத்து வாங்குறீங்க, அவங்களும் அதுதான் போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன கொட்டாய் தான், ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டாக நம்ம தான் போட்டிருக்காங்க. ஏழை தேதி பத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. உங்களுக்கு இந்த அதாவது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை ஏலத்தில் நாங்களே உங்களுக்கு எடுத்து தரோம். அந்த எல்லா ப்ரொசீஜரும் நாங்களே பண்ணுவோம். பண்ணிவிட்டு உங்களுக்கு சாவி வாங்கி உங்கள் கையில் கொடுக்குற வரைக்கும் எங்களுடைய பணி இருக்குங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி அது போக உங்களுக்கு வங்கி கடன் வேணாலும் அதையும் ஏற்பாடு பண்ணி தரோம். அதனால் உடனே என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் ஐ மீன் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம வந்து ஒரு வீடியோவை லைக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், புது புது நோட்டிஃபிகேஷன் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் வந்து புது வீடியோஸ் எப்பெல்லாம் ரிலீஸ் பண்ணுறோம், அதுக்காக தான் உங்களை வந்து என்ன செய்கிறேன், ரெக்வஸ்ட் பண்ணுறேன். தயவுசெய்து நீங்கள் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமான உங்களுக்கு கேள்விகளுக்கு இலவச ஆலோசனை சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த நேரத்தில் என்னை தே என்னுடைய நம்பரை தேடி அலைய வேண்டாம். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புது வீடியோக்கள் வரும். உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.